வணக்கம். உங்க குடும்ப உறவு முறைகள் பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை நாம பாக்குற இந்த உறவுமுறை உலகத்துல எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லைன்னா, இன்னைக்கு நாம ஒரு முற்றிலும் வித்தியாசமான தர்க்கத்தோட இயங்குற ரொம்பவே ஆச்சரியமான ஒரு உறவு முறைக்குள்ள ஆழமா பயணிக்க போறோம். யோசிச்சு பாருங்க, கசின் நம்ம சொல்ற உறவு ஒரே மாதிரி இல்ல, அதுல ரெண்டு வகை இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற முழு சிஸ்டத்தோட மையப்புள்ளியே.
இங்க பாருங்க, கசினுங்கிற ஒரே வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்னு, கூட பிறந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி மாதிரி கல்யாணம் செஞ்சுக்கவே முடியாத ஒரு உறவு. இன்னொன்னு, கல்யாணம் செஞ்சுக்க உரிமை இல்ல ஒரு வாழ்க்கை துணை. இது எப்படி சாத்தியம்? இந்த மர்ம முடிச்சு அவிழ்க்கத்தான் நம்ம இந்த பயணத்தையே ஆரம்பிக்கிறோம்.
சரி, நாம இப்போ ஒரு வித்தியாசமான குடும்ப அமைப்புக்குள்ள போக போறோம். இது ஆயிரக்கணக்கான வருஷமா ஒரு சமுதாயத்தையே வழிநடத்தின ஒரு அமைப்பு. இங்க ரூல்ஸ் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். சோ ரெடியா இருங்க. தமிழ் உறவு முறையோட மையமே இதுதாங்க. ஒருத்தர் தன் தாய்மாமன் பொண்ணையோ இல்ல அத்த மகளையோ கல்யாணம் பண்றது. இததான் கிராஸ் கசின் மேரேஜ்னு சொல்றோம். இது வெறும் ஒரு பழக்கம் மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சோஷியல் என்ஜினியரிங்கே இருக்கு.
பாக்குறதுக்கு இது ரொம்ப குழப்பமா இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிள் லாஜிக், ஒரு சீக்ரெட் கோடு இருக்கு. அந்த கோடை மட்டும் நாம உடைச்சிட்டோம்னா மொத்த படமும் நமக்கு கிளியர் ஆயிரும். வாங்க, அந்த கோடு என்னன்னு பாப்போம்.
முதல் கோட் இதுதான். பங்காளிகள், அதாவது உங்க அப்பா கூட பிறந்தவங்க பசங்க, சித்தப்பா பெரியப்பா பசங்க. அதே மாதிரி உங்க அம்மா கூட பிறந்தவங்க பசங்க, சித்தி பெரியம்மா பசங்க. இவங்க எல்லாரும் உங்களுக்கு உடன் பிறந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி மாதிரி. அவங்கள கல்யாணம் பண்றது பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாது. அது ஒரு தப்பான விஷயம். ரெண்டாவது கோட் இதோ, சம்பந்திகள். இவங்க யாருன்னா உங்க அத்தை பசங்களும் உங்க தாய்மாமன் பசங்களும். ஆச்சரியமா இருக்கா? ஆமா, இவங்க உங்களுக்கு அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி கிடையாது. இவங்க தான் உங்களுக்கான முறை பையன், முறை பெண். பிறக்கும் போதே உங்களுக்காக நிச்சயிக்கப்பட்டவங்க.
இப்ப இந்த டேபிள பாருங்க. இதுதான் மொத்த சிஸ்டத்தோட மாஸ்டர் கீ. யாரு பங்காளிகள், யாரு சம்பந்திகள், இந்த ஒரு வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா ஆயிரக்கணக்கான வருஷமா ஒரு சமூகம் எப்படி வாழ்ந்துச்சுங்கிற முழு கதையும் உங்களுக்கு புரிஞ்சிரும்.
ஓகே, இந்த ரூல்ஸ்லாம் சரி. ஆனா எதுக்காக இப்படி ஒரு சிஸ்டம்? ஏன் இத்தனை காலம் இது டிக்கி நிக்குது? இதுக்கு பின்னாடி ஏதோ குருட்டுத்தனமான நம்பிக்கை மட்டும் இல்ல. இது ஒரு மிக புத்திசாலித்தனமான சமூக பொருளாதார திட்டம். வாங்க, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சிம்பிளா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணும்போது குடும்ப சொத்து, நிலமெல்லாம் வெளியே போகாது. ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும். வரதட்சணைன்னு கொடுத்தாலும் அது நம்ம குடும்பத்துக்குள்ளேயே தான் சுத்தி வரும். இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணி அனுப்புறோம். அவளோட மாமியார் யாரு தெரியுமா? அவளோட அப்பா கூட பிறந்த அத்தை. அதனால அவ ஒரு தெரிஞ்ச இடத்துக்கு, ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போறா. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒவ்வொரு தலைமுறையிலையும் இந்த கல்யாணம் அந்த ரெண்டு குடும்பத்தோட கூட்டணியே இன்னும் வலுவாக்குது.
இந்த ஒரு வார்த்தையை கேளுங்க, முறை பெண். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உரிமையுள்ள பெண். இது வெறும் உறவு இல்ல, இது ஒரு உரிமை. அந்த மொழியிலேயே பொறிக்கப்பட்ட ஒரு சமூக உரிமை.
இந்த ரூல்ஸ் எல்லாம் வெறும் பேப்பர்ல இருக்கிற விஷயம் இல்ல. இது ஒவ்வொரு குடும்ப விழாவிலையும் ஒவ்வொரு சடங்குலையும் உயிரோட இருக்கு. உறவுகளை இன்னும் டைட் ஆக்குது. வாங்க, அந்த சடங்குகள் எப்படி இந்த உறவுக்கு உயிர் கொடுக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த மொத்த சிஸ்டமோட சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அது தாய்மாமன் தான். அவர்தான் இந்த உறவு முறையோட பாதுகாவலர், ஒரு வாழும் உதாரணம்.
யோசிச்சு பாருங்க, தான் அக்கா இல்ல தங்கச்சி பொண்ணு வயசுக்கு வர்றப்ப அந்த சடங்குக்கு குடில் கட்டுறதுல ஆரம்பிச்சு அவ கல்யாணத்துல மலை மாதிரி சீர்வரிசை செய்யறது வரைக்கும் தாய்மாமனோட கடமை தொடரும். முக்கியமா அந்த தாலியை எடுத்து கொடுக்கற அந்த ஒரு நொடி, அப்போ அவர் வெறும் மாமா இல்ல, ஒரு அப்பாவா அந்த இடத்துல நிப்பாரு. இதெல்லாம் வெறும் சடங்கு இல்லைங்க, இது உறவோட ஆழமான வெளிப்பாடு.
சரி, ஆயிரக்கணக்கான வருஷமா இவ்ளோ உறுதியா நின்ன இந்த உறவு முறை இன்னைக்கு இருக்கிற இந்த மாடர்ன் உலகத்துல எப்படி இருக்கு? அதோட வேர்கள் அறுந்து போச்சா, இல்ல புதுசா துளிர் விடுதா? வாங்க பார்க்கலாம்.
நிறைய விஷயங்கள் இந்த முறைய மாத்துது. சிட்டிஸ் வளர வளர நிலத்தை நம்பி இருந்த வாழ்க்கை மாறிடுச்சு. படிப்பு வேலைன்னு வந்ததும் பொண்ணுங்க பசங்க அவங்க வாழ்க்கை துணைய அவங்களே தேடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ குடும்பம் பாக்குற முறை பையன் முறை பெண் கான்செப்ட் கொஞ்சம் கொஞ்சமா உடையுது. இது கூடவே ரொம்ப நெருங்கிய சொந்தத்துல கல்யாணம் பண்ணா வர்ற ஜெனடிக் பிரச்சனைகள் பத்தின விழிப்புணர்வும் ஒரு முக்கிய காரணம்.
இந்த ஷார்ட்டை பாருங்க, இது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஆமா, இந்த முறை குறைஞ்சிட்டு தான் வருது. ஆனா நார்த் இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது சவுத் இந்தியால இதோட தாக்கம் இன்னும் ரொம்ப வலுவா இருக்கு. ஏன்? ஏன்னா இதோட வேர்கள் சட்டத்துல இல்ல, மக்களோட கலாச்சாரத்துல மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வெறும் யார் யார கல்யாணம் பண்றாங்கங்கிற மாற்றம் மட்டும் இல்ல, இது ஒரு முழு சமூக பொருளாதார அமைப்போட சரிவு, ஒரு பெரிய சகாப்தத்தோட முடிவுன்னே சொல்லலாம்.
குடும்பத்துக்கான பழைய வரைபடங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அழியும் போதே நாம நமக்கான புதிய வரைபடங்களை வரைய வேண்டியிருக்கு. அந்த புது வரைபடம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த பதில நீங்க தான் சொல்லணும்.